Praise God. வேதத்துல சில இன்ஃபர்மேஷனை நம்ம பார்த்துட்டு வரோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு மோசேனுடைய இன்ஃபர்மேஷன் குறித்து நம்ம வேதம் என்ன சொல்லுது நம்ம பார்ப்போம். ஒன்று, மோசே லேண்ட் ஆஃப் கெர்ஷேம் என்கிற அந்த நாட்டில் அவன் பிறந்தான். அதே போல அவனுடைய மரணம் எங்க அப்படின்னா ஜோர்டானுக்கு பக்கத்துல இருக்க மவுண்ட் நேபோங்கிற மலையில அவன் மறைச்சிருக்கான். அதே போல அவருடைய சில்ட்ரன், அவனுடைய பிள்ளைகள் வந்து கெர்சோம் அண்ட் எலியேசர், ரெண்டு பேர், ரெண்டு பிள்ளைங்க சிப்ளிங்ஸ். அவனோட மோசேயோட சகோதரன் ஆரோம், மிரியம். அதே போல அவனுடைய பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஜாக்கோபேட், அதுக்கப்புறம் அந்த பார்வோனுடைய குமார்த்தி பத்தியா அண்ட் அவங்களுடைய மனைவி அம்ராம், அவங்க அம்மா ஏமேன். அதே போல அவனுடைய கிராண்ட் சில்ட்ரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருக்காங்க, செபூல் அண்ட் ரஹபியா அப்படின்ற அவனுடைய கிராண்ட் சில்ட்ரன். அவனுடைய ஒய்ஃப் வந்து ஜிப்போரா, நமக்கு எல்லாரும் மீதியான் தேசத்துல இருந்த ஒரு ஆசாரியருடைய பெண். அவனுடைய ஃபாதர் இன்லா, அவனுடைய தகப்பன மாமனார் ஜெத்ரோ அப்படின்ற. அவனுடைய வாழ்க்கை, அவன் எந்த நாட்களில் வாழ்ந்தான்னா 13 14வது செஞ்சுரி பிசி பிஃபோர் கிரைஸ்ட் அப்படின்ற ஒரு இதுல வாழ்ந்திருக்கான். அவனுடைய லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா 120 வருடம். முதல் 40 வருடம் எஜிப்டில் அவன் வாழ்றாரு. ரெண்டாவது 40 வருடம் வில்டர்னஸ்ல வாழ்றாரு. மூன்றாவது 40 வருடம் அவருடைய வாழ்க்கை திருப்பியும் வந்து இஸ்ரேலை லீட் பண்ணி வாழ்ற இந்த மூன்று பகுதியில் பிரிந்து அவர் வாழ்ந்திருக்கிறார். இது இன்றைய நம்ம கற்றுக்கொடுக்க பாடங்கள். Thank you and God bless you.